Queen Jhansi.
நம்ம பேலியோ டயட்ல இந்த பட்டர் டீக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. அதுக்கு காரணம் இது கொழுப்பும் புரதமும் அடங்கிய ஒரு உணவு. நீண்ட நேரம் பசி தாங்கக்கூடியது இது. அது மட்டுமல்லாமல் இதை தயாரிப்பது மிகவும் எளிதானது. அதனால் இதை ஒருவேளை உணவாக நாம் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இது tibetan butter tea என்று அழைக்கப்படுகிறது. இனி இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் தண்ணி, அதாவது 125 ml தண்ணி, ஒரு கப் முழு கொழுப்பு அடங்கிய பால் 125 ml, சுமார் 30 கிராம் அளவு வெண்ணெய், உப்பு சேர்க்காத அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு தேயிலை தூள், டீ தூள். ஒரு பாத்திரத்தை எடுத்து முதல்ல அந்த தண்ணியை இதுல ஊற்றணும். அப்புறம் பால் எடுத்து ஊற்றணும். அதுலேயே வெண்ணையும் தேயிலை தூளையும் சேர்க்கணும். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடுப்பில் தூக்கி நம்ம வச்சு கொஞ்ச நேரம் அதை வேக வைக்கணும். இதில் நம்ம முழு கொழுப்பு பால் தான் சேர்க்கணும். கொழுப்பு எடுத்த பால், ஆடை எடுத்த பால் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. பேலியோ டயட்ல எப்பவுமே கொழுப்புக்கு தான் முக்கியமான இடம். ஸ்பூன் போட்டு நல்லா இதை கலக்க கலக்க வெண்ணெய் நல்லா கரைஞ்சிரும். இப்படி பொங்கி பொங்கி வரும். கொஞ்ச நேரம் அந்த தேயிலை தூள் வேகணும். டீ தூள் வெந்தப்புறம் கலர் இறங்கினதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல தான் டீ வைக்கிற மாதிரியே தான் ஒரு வடிகட்டியில அதை வடிச்சுக்கணும். இதுதான் சுவையான பட்டர் டீ. இதுக்கு நாம சர்க்கரை எதுவும் சேர்க்க தேவையில்லை. சர்க்கரை சேர்க்காமே நல்ல டேஸ்டாக தான் இருக்கும். பொதுவாக பேலியோ டயட்ல சர்க்கரையே கிடையாது. உடலுக்கு போதுமான அளவு எனர்ஜி தரக்கூடிய ஆரோக்கியமான பட்டர் டீ ரெடி. இதுல 250 ml, அதாவது 250 மில்லி இருக்கும். இது ஒருத்தருக்கான காலை உணவு. அப்படியே சாப்பிட்றணும். இது ஒருத்தருக்கு இதை சாப்பிட்டோம்னா அடுத்ததா 4 மணி நேரத்துக்கு பசியே இருக்காது. உங்களுக்கு டயபெட்டிஸ் இல்லை, வெயிட் குறைய வேண்டாம் அப்படின்னா மட்டும் இதுல ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்க்கலாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். எந்த சர்க்கரை வேணா நீங்க சேர்க்கலாம், உங்க விருப்பம். ஆனா சர்க்கரை போடாத வரைக்கும் தான் நல்லது. வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மட்டும் சேருங்க, இல்லைன்னா சேர்க்க வேணாம்.
Please like, share and subscribe.